அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிம். அம்மா பஅத். அத இன்னைக்கு இங்க மீட்டாக இருக்கிறீங்க, என்னைய நீங்க அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க ஷாஃபி பிரதர், ரிசானா டீச்சர். அவங்கள பார்த்தா எனக்கு ஞாபகம் வருது, ஒரு இளைஞர் சமூகத்தை எப்படி நாங்க மோட்டிவேட் பண்ணி இப்போ உள்ள காலத்துக்கு சரியான விஷயங்களை அவங்களுக்கு நாங்க விளங்கி படுக்கக்கூடிய ஒரு நிலைமை. நான் கொழும்பு பிரதேசத்துல நாங்க எல்லாம் இருக்கிறோம் ஸ்பெஷலி. ஆனா எங்கட சமூகம் இன்னமும் பின்தங்கி இருக்கு. உலகம் எங்கேயோ போயிருக்கு, ஆனா நாங்க ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். எங்கட அக்க பக்கத்துல பில்டிங்கள் எல்லாம் நல்லா வந்திருக்கு, வாகனங்கள் நல்லா ஓடுது, பெரிய பெரிய பஸ் லொரி எல்லாம் ஓடும். ஆனா எங்கட வாழ்வாதாரம், எங்கட வாழ்க்கை பின்தங்கி தான் போய் கொண்டிருக்கு. அதுக்கு குறிப்பிட்ட காரணமும் நாங்க தான், குறிப்பிட்ட அளவுக்கு, எல்லாமே இல்லை. பாதி நாங்க நம்பி எங்களை ஏமாத்தின ஆட்கள். அதுல இவ்வளவு காலமா நாங்க தேர்ந்தெடுத்த ஆட்கள் வைக்கலாம். இது அரசியல் இல்ல, சமூக ரீதியா பல கருத்துக்கள் மட்டும்தான் சொல்றேன். அரசியல் அப்புறமா நாங்க வெளியே கதைப்போம். இது இந்த இடம் அந்த அரசியல் கதைக்கிறது அல்ல. இப்ப டீச்சர் சொன்னாங்க, ரிசானா டீச்சர் என்ன சொன்னாங்க அவங்க, ஒரு மையத்தொன்னு விழுந்துச்சுன்னா எங்களுக்கு கஃன் புடவைகளுக்கும் கஷ்டமான ஒரு ஏரியா ஒன்றும் இருக்கு கொழும்புல. ஆனா பெரிய பெரிய தனவந்தர்கள் எங்கெங்கேயோ போயிட்டு என்னென்ன கட்டிட்டு வராங்க, இருக்கு தானே. அது ஒண்ணு. பல நாள் முன்னாடி ஒரு பெண் குழந்தை தற்கொலை பண்ண விஷயத்துக்கு மீடியால பார்த்து என் கருத்து நான் சொன்னேன். அதை வச்சுட்டு அவ கையில வந்து ஒரு ஸ்மார்ட் போன் இருக்கு, அப்படி இப்படி எல்லாம் பெரிய பெரிய ஆஜியார்மார்கள் பேசினாங்க. அதே போட்டோ எடுக்கிறதுக்கு என்ன ஃப்ரெண்ட போன் நான் கையில வைக்கலாம், யாராவது பாதி விலைக்கு கொடுத்திருப்பாங்க, இல்லாட்டி போனா யூடியூப்காக அவங்களோட வீட்டாலே கொடுத்திருப்பாங்க, இதுன்னு வச்சிருவோமே. அது இல்லை இங்க சப்ஜெக்ட். அவருடைய அந்த மகளுடைய வறுமத்தன்மை தான் அவளை அங்க கொண்டு போய் தற்கொலை ஹராம் இந்த இல்ல. இதே நான் வந்து சொன்னா 27க்கு நாங்க சகன் சாப்பாடு பாடுறோம் என்று போடுறோம் சொல்லி ஆட்களுக்கு கொஞ்சம் பத்தி போச்சு. கணக்க காட்டினேன். விலை குறைவா இருக்கிற டைம்ல 210 கோடியில இருந்து 250 கோடி வரை காட்டி ஒரு ராவுல நாங்க இல்லாம ஆக்குறோம். அதுல தான் நான் 210 கோடி தான் சொன்னேன். இப்ப நீங்க கணக்கு அடிச்சிட்டு பாருங்க, நான் மறுக்க அந்த கணக்குக்கு போக விருப்பம் இல்ல. ஏன் நான் அது சொல்றேன்னா, 14 முஸ்லீம் ஸ்கூல்ஸ் இருக்கு கொழும்புல. முஸ்லீம் ஸ்கூல் பத்தி மட்டும் பேசுவோம், மத்த ஸ்கூல் வந்துரும் ஆட்டோமேட்டிக்கலி. அந்த ஸ்கூல்கள் இப்ப டீச்சர் சொன்னாங்க, இது ஏஇ குணசிங்க சிங்கள சகோதரர்கள் படிக்கிற கூட ஸ்கூல் ஒன்று. ஆனா அந்த பிரின்சிபல் ரொம்ப மற்ற சமூகங்களோட இணைந்து போறதுக்காக இந்த ஃபெசிலிட்டி கொடுத்து இருக்கிறார். பெரிய ஒரு விஷயம். அதே எங்கட முஸ்லீம் ஸ்கூல்களுக்கு இருக்கிற ஆட்களுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லைன்னு சொல்ல இயலாது.
நோக்கம் என்னென்றால், இது சொல்றதுக்கு இப்படி இருந்து இவ்வளவு பெரிய பெரிய இடங்கள் வச்சுட்டு இவ்வளவு வசதியான இடங்கள்ல நாங்க தேடுறோம் எங்கட பிள்ளைகளை வெளியே அனுப்பி படிக்க வைக்கிறது. வெளியேனா ஏரியால இருந்து வெளியே. ஏன்? நல்லா டீச்சர்ஸ் மார்கள் இல்லை, அதுக்கு தக்கன ஃபெசிலிட்டிஸ் இல்லை, ஒரு சரியான ஒரு ஹால் ஒன்று இல்லை, கிளாஸ் ரூமே இல்லை, லேபரேட்டரி இல்லை. அப்ப எப்படி பிள்ளைகள் படிக்கும்? நான் பேரண்ட்ஸ்கள தப்பு சொல்ல வரல. இந்த ஏரியால இருக்கிற பெரிய ஆட்கள், தனவந்தர்கள், மஸ்ஜித் ட்ரஸ்டி போர்டு எல்லாம் சமூகம் சொன்னா எல்லாமே நாங்க ஒன்று தான். ஸ்பெஷலி கல்வியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவது வந்த வஹி இக்ரா, ரீட், ஓது ஓதுங்க. அது கூட நாங்க அடிப்படைக்கு வைக்காம எங்கட வாழ்க்கை நல்லா வரும்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்கிறோம்னா கஷ்டம். இந்த ஜனாசா கமிட்டி ஏன் ஃபார்ம் பண்ணாங்கன்னா, எல்லாருக்கும் இப்போ ஒரு சகோதரி ஒருத்தர் சொன்னாங்க, ஜனாசா குளிப்பாட்டுறதுக்கு அவங்க குளிப்பாட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க அந்த கமிட்டிலேயும் இல்லை. ஆனா அவங்க அங்க நன்மைக்காக அந்த வேலை செய்யறாங்க. அது பெரிய ஒரு தியாகம். எல்லாருக்குமே அந்த கட்ஸ் வராது. மவுத் எல்லாருக்கும் உண்டு. குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், எல்லாம் every soul has to taste death. அவன் அவன் கணக்கு அவன் அவன் முடிச்சு தான் ஆகணும். ஆனால் எங்கட பிள்ளைகளை நாங்க எப்படி வளர்க்கிறோம்? என் மகள் கேட்வே இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல ஹெட் கேர்ளா இருந்தா. புத்திஸ்ட் ஓரியன்ட் மிக்ஸ் ஸ்கூல் ஒன்றுல ஹெட் கேர்ள் ஆகுறது சேலஞ்சஸ் இருக்கு எல்லாருக்கும். டீச்சர் சொன்ன மாதிரி இருக்கிற பிள்ளைகளை நாங்க கட்டி பொத்தி வளர்க்காம அவங்களுக்கு உலகம் என்னன்னு சொல்லி பாடத்தை கத்தி கொடுக்கணும். அவங்களுக்கு அதுக்கு பிறகு மைண்ட் வரும் என்ன செய்யணும்னு சொல்லி. அது வேற விஷயம். தான் தாண்ட விஷயங்களுக்கு தான் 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 பொறுப்பு, அது வேற விஷயம். பட் இன்னைக்கு நடக்கிற விஷயம் எங்களுக்கு எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க என்ன எதிர்காலம் வைக்கிறோம்? எவ்வளவு கமிட்டிஸ் பத்தி சொன்னாங்க, யூத், அதோட ஸ்போர்ட்ஸ், கல்ச்சர் இருக்கு எல்லாருக்கும். டிசிப்ளின் உண்டாகும். டீம் ஒர்க்ல பழகினா மத்த சமூகங்களோட எப்படி இணைந்து போறது, தோல்வியையும் நாங்க எங்களுக்கு வர கிரிட்டிசிசம், எங்களை பத்தி யாராவது தப்பா பேசுறேன்னா அது தாங்கி கொள்றதுக்கும் பலம் வரணும். அதுக்கு நாங்க உலகத்தோட மூவ் ஆவினா தான் அது எங்களுக்கு வரும். சும்மா வீட்டுல உட்கார்ந்து யாராவது என்ன பத்தி பேசுறாங்கன்னா அழுந்து கொண்டு உடைஞ்சு கொண்டு என்னப்பா இப்படி பேசுறாங்க, பேசுறவன் பேசுறான். கொலைக்கிற நாய் கடிக்காது. சில நாய்கள் கொலைக்கும், கண்ணா வெறுத்தீங்கன்னா முன்னுக்கு கொலைக்கிறது நிப்பாட்டியும் போட்டுரும். அந்த மாதிரி நாய்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு எனக்கும் கொஞ்சம் அல்ஹம்துலில்லாஹ் அறிவு இருக்கு. அதனால நாய் கொலைச்சா நாங்களும் கொலைக்க கூடாது. ஆனால் எங்கட சமூகத்தை அடுத்த ஜெனரேஷனை ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டாரும். 50 வருஷம் 60 வருஷம் இங்க இருக்கிற ஆட்கள் பெரிய பெரிய ஆட்கள் படிச்சிருக்கிறாங்க. உசாவி கிட்ட ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கு, சென்ட் செபாஸ்டியன் சொல்லி. இன்னும் 5ஆம் கிளாஸ் மட்டும் தான் இருக்கு. அதுல பெரிய பெரிய அமைச்சர்மார்கள் மந்திரிமார்கள் எல்லாம் ஸ்கூல் போனவங்க. அவங்க வேற லெவலுக்கு போயிட்டாங்க. அந்த ஸ்கூல் அந்த லெவலுக்கு தான் இருக்கு. அதாச்சும் எனக்கு சந்தர்ப்பம் வந்துச்சு, நான் களவாண்டனோ கமிஷன் அடிச்சனோ அதுக்கு அவன் பதில் கொடுத்து, ஆனா நான் மனுஷன் ஆகிட்டேன்.
ஆனா பக்கத்துல ஆட்களை நான் கவனிக்கல. இன்னைக்கு அந்த 210ஓ 250 கோடியோ ஒரு வார் சாப்பாடு, நான் கந்திரிக்கு எதிர்ப்பான ஆள் இல்ல, கந்திரி இல்ல, நான் சொல்றேன் 27க்கு கொடுக்கிற சாவன் சாப்பாடு மட்டும்தான். கந்திரிக்கு நான் எதிர்ப்பு இல்லைன்னு சொன்னா நீங்க சொல்றீங்க அதுலயும் பெரிய பெரிய பை, அது தான் தாண்ட சொந்த நியத்தோட செய்யறாங்க. ஒன்று, கந்திரி ஏன் கொடுக்கிறோம்? அவுலியாக்கள் பெரிய ரொம்ப நல்ல மனுஷனுள்ள மனிதர்கள்னால தான் எங்களுக்கு இஸ்லாம் வந்திருக்கு. இல்லாட்டி நான் முஸ்லீம் இருக்க மாட்டேன், நீங்களும் முஸ்லீம் இருந்திருக்க மாட்டீங்க. 750 வருஷம் முன்னாடி எங்கட ஹிஸ்டரி, மேமான் சமூகத்தை ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா நாங்க ஹிந்து. அதை பத்தி யாருக்கு கூகுள் பண்ணி பாருங்க. லுஹானா என்று சொல்லி இரும்பு வேலை செய்யக்கூடிய ஒரு சமூகத்தில் நாங்க ஒரு யாத்திரைக்கு போய் கொண்டிருந்தோம். அந்த அவுலியா ஒருத்தர் வந்தாங்க, யூசுஃபுதீன் ஹத்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அப்துல் காதர் ஜிலானி அவங்களோட பரம்பரையில அவங்களோட ஷாகிர்தா இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு கராமத் காட்டினது, நாங்க முஸ்லீம் ஆகிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இல்லாட்டி நாங்களும் ஹிந்து. எப்படி நல்லா சூனா இருக்குமே, நானும் ஒரு பொட்டை வச்சுட்டு, அது அவங்களோட கல்ச்சர். 750 வருஷம் முத கதை கதைக்கிறேன் நான், கூகுள் பண்ணி பாருங்க, எல்லாட்டும் ஒரு ஹிஸ்டரி இருக்கு. முஸ்லிம் சமூகம் இங்க இருந்தவங்க 1000 2000 வருஷம் முதல்ல ஒரு சிங்கள ஆட்கள் இருந்திருக்கலாம். இல்லாட்டி போனா மையங்கடையில இருக்கிற திசா ஆமி அவங்களோட வன்னியால அத்த அவங்களோட சொந்தக்காரன் இருக்கலாம். இல்லாட்டி போனா வேற ஒரு இந்து மதத்துல இருக்கலாம், கிறிஸ்டியன் மதத்துல இருக்கலாம். ஒரு அது இல்ல முக்கியமா. நாங்க வந்திருக்கிறது எங்களுக்கு அல்லாஹ் இதாயத் கொடுத்திருக்கு. நாங்க பார்த்துட்டு எப்படி நாங்க எங்கட சமூகத்தை நல்ல வழிக்கு கொண்டு வாரதுன்னு தான். 2 more minutes. நான் இது 2 நிமிஷத்துல முடிச்சிருவேன். சொல்ல வாரது என்ன சொன்னா, இளைஞர்கள் இவங்க தான் ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு கொண்டு போறாங்க முன்னுக்கு. இப்ப டீச்சர் சரியான ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க, நாங்க பெண்களை படிக்க வைக்கிறது இல்ல, ஆனா லேடி டாக்டர் தேடுறோம். பெரிய ஒரு ஜோக்கா இருக்கு. ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸை பத்தி கதைக்கிறேன், நார்தர்ன் ப்ராவின்ஸ் வடக்கு கிழக்க பத்தி கதைக்கிறேன், மத்திய நாடு அப் கண்ட்ரியை பத்தி நான் கதைப்பேன். அங்க உள்ள பெண் குழந்தைகள் எவ்வளவு பேர் டாக்டர் ஆகி வெளியே வராங்க கொஞ்சம் யோசிங்க. கொழும்புல எத்தனை முஸ்லிம் பிள்ளைகள் தான் டாக்டர் ஆகுறாங்க? வீக்னஸ் என்ன? எங்களுக்குள்ள எங்கோ குறைபாடு ஒன்று இருக்கு, அதை கண்டுபிடிங்க முதல், அதுக்கு வழி பண்ணணும். கொழும்புல 210 250 கோடி செலவு பண்ணாம இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கூல்களுக்கு தேவையான வேலைகள் செஞ்சு கொடுத்தா 210 கோடி போவாது, 50 60 கோடியில எல்லாம் நல்ல லெவலுக்கு செய்யலாம். ஆனா எல்லாம் நல்ல லெவலுக்கு வந்தா இவனுக்கு புத்தி வந்துருமே, எங்களுக்கு யாரு வாக்களிப்பான்னு சொல்லி யோசிக்கக்கூடிய சமூகம் ஒன்றும் இருக்கு.
அரசியல் பேசுறது இல்ல. 50 வருஷமா இப்படித்தான் ஏமாந்து கொண்டிருக்கிறோம் நாங்க. 60 வருஷமா 70 வருஷமா. உங்களுக்கு கிடைச்சிருக்கிற பலம் உங்களுக்கு வாக்கு. வாக்குல அவர் வந்து ஏதாச்சும் கொடுக்குறான்னா எடுங்க. இருக்கும் போது அவன் களவாண்ட காசுல தான் உங்களுக்கு கொடுக்க போறான், சொந்த காசுல இல்லை யாரும் கொடுக்கறது. நாங்க அல்ஹம்துலில்லாஹ் செய்யற வேலைகள் சொந்த காசுல செய்யறோம். ஏன் இது சொல்றேன், வித்தியாசம் உங்களுக்கு கண்டுபிடிக்க. சொந்த காசுல சொந்த சதைகள்ல குத்தினா வலிக்கும் கூட. எனக்கு எவ்வளவு கால் வருது, ஆனா எனக்கு செய்யக்கூடிய லிமிட் ஒன்று தான் இருக்கு. நான் அரசியலும் இதுவும் சம்பந்தம் படுத்துறதே இல்லை. யாரு எங்கேயோ அவங்களோட அல்லாவுக்காக செய்யறேன், அவ்வளவுதான். அல்லாவுக்காக செய்யற, அல்லாஹ் கபூல் செய்யற சுட்டித்தான் என்னை பத்தி நல்ல கருத்துக்கள் உங்களோட மனசுல வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவுதான் இருக்கு விஷயம், வேற ஒன்றும் இல்லை. அதனால பிள்ளைகளை படிக்க வைங்க. இந்த மாதிரி ஜனாசா கமிட்டியோ மத்தவங்களுக்கு எல்லாம் உதவுவீங்க. என்னால முடிஞ்ச உதவுகளும் நான் இன்ஷால்லா செய்வேன்னு சொல்லி உங்களுக்கு இன்ஷால்லா வாக்கு கொடுக்குறேன். வாக்கு கொடுத்தா அதை நான் செய்வேன். நான் செய்யாத ஒரு விஷயத்தை யாராவது சொன்னா நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லி நான் மௌத்தாவினாலும் அடுத்த வாட்டி சொன்னா நான் செத்தாலும் அது கபூல் பண்றது இல்லை. நான் செஞ்சா ஓ நான் செஞ்சேன்னு உறுதியோட சொல்லுவேன். ஒளிஞ்சி இருக்கிற ஆளும் இல்ல, ஓடி போற ஆளும் இல்ல, shitazyoonus, அவ்வளவுதான். அதனால என்னால முடிஞ்சது இளைஞருக்காக என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் என் பர்சனல் லெவல்ல தான் நான் பண்றது. என் லிமிட்ஸ் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் முன்னுக்கு போயிட்டு ரொம்ப மக்களுக்கு உதவணும் என்ற ஒரு நியத் ஒன்று இருக்கு. நல்ல நியத். 19 வருஷமா சோஷியல் ஒர்க்ல இருக்கிறேன். கொஞ்சம் நெஞ்ச காலம் இல்ல, 19 வருஷம். எத்தனை பேரை பார்த்திருப்பேன், எத்தனை பேர் எங்களுக்கு ஆப்பு வச்சிருப்பாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அல்ஹம்துலில்லாஹ். பட் எங்களால முடிஞ்சது நாங்க செய்யணும். இதை சொல்லி முடிச்சுக்கொள்றேன். ஏனென்றால் இந்த மாதிரி ஸ்கூல்களுக்கு கல்வியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு ஒரு கேள்வி இருக்கு, teach a man to fish not to eat a fish. அவருக்கு மீன் பிடிக்கிறதுக்கு பழகி கொடுங்க, அதாச்சும் ஒரு திறமைசாலி ஆக்குங்க, ஒரு திறமை. அப்ப அவர் வந்து அவர் தானே வளர்ந்துருவார், எங்கேயாச்சும் போய் பொழைச்சிருவார். இல்லாட்டி போனா ரொம்ப கஷ்டம். ஒரு லேடி எங்களுக்கு தெரியும், எங்க வீட்டுக்கு வராங்க, 3 பெண் குழந்தைகள், ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்க. 3 பெண் குழந்தைகளை நல்லா வளர்க்குறாங்க. சில நேரத்துக்கு ஏழாம போனாலும் ஒரு பள்ளி முன்னுக்கு இருந்தாவது கவலையா இருக்கு. ஸ்கூல் புக்ஸ் இன்னைக்கு எவ்வளவு எக்ஸ்பென்சிவ். அந்த 2 புக் லிஸ்ட் எடுத்தோம், ஜஸ்ட் வைப்பு எடுத்துட்டு வந்தாங்க. 2 சின்ன கிளாஸ், 6ஆம் கிளாஸோ, அந்த புள்ள அப்படி சின்ன புள்ள, 2 13,000 2 புக் லிஸ்ட். இன்னைக்கு 13,000 ஒரே மிக்க எடுக்கிறதுக்கு ஆட்களுக்கு கஷ்டம். அந்த அன்னைக்கு சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க. நான் பெரிய ஒரு விஷயம் ஒண்ணு சொன்னதுன்னு சொல்லி இல்ல, இதுக்கு கூலி எல்லாம் கொடுப்பான். ஆனா நான் சொல்லி காட்டுறது எதுக்குன்னு சொன்னா மக்களுக்கு அவ்வளவு கஷ்டம்.
எங்களுடைய ஒரு சமுதாயத்துல இருக்கிறவங்க வாங்குறது, நான் அதுக்கு வேர்ட் நான் யூஸ் பண்ற விருப்பம் இல்லை. என்ன வேர்ட் நாங்க வாங்க கேட்டு இல்லை, உதவின்னு தான் நான் சொல்லுவேன். மற்ற ஃபில் இன் the blanks எடுக்கிறாங்கன்னு இல்லை, அப்படி நான் சொல்லவே மாட்டேன், அப்படி யோசிக்கவே மாட்டேன். ஆனா இதுக்கு பொறுப்பு எங்கட சமூகத்தில் தனவந்தர்கள். இந்த தனவந்தர்கள் சரியா தன்னுடைய விஷயங்கள்ல செஞ்சாங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு நாங்க சாப்பாடு கொடுக்குறோம், ரேஷன் பேக் கொடுக்குறோம், ஓ இப்பெல்லாம் நல்ல விஷயம், நல்ல விஷயம், ஓ எவ்வளவு நாள் சாப்பிடுவாங்க. அந்த எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். பக்கத்து வீட்டுல இருக்கிற பிள்ளைக்கு ஸ்கூல் பேக் இல்ல, ஷூஸ் இல்ல, ஆனா செவன் சாப்பாடு 5 மெனுல 525 செவன், ஒவ்வொரு பள்ளியில 300 செவன், 400 செவன், 700 செவன், 900 செவன். எதுக்கு? கந்திரிக்கு எதிர்ப்பு இல்ல என்னது செய்யுங்க. அந்த அவுலியாக்கள்னால தான் நாங்க முஸ்லீமா இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நோம்புல செய்யற விஷயம் கொஞ்சம் தவிர்த்து கொண்டு, இதுக்கு தான் உலக சபை, சாரி உலமா சபைன்னு சொல்லி ஒன்று இருக்கு. அது அவங்களே ஒவ்வொரு பேரா கூப்பிடுறாங்க ஆட்கள். ஒருத்தர் சாம்பல் சொல்றாங்க, ஒருத்தர் மத்த வெக்கம். இதே காதினலோட கேமை கேட்பாங்களா யாராவது? எங்களே வந்து அடிச்சுட்டு போறாங்க, ஒண்ணும் இல்லாம சத்தம் இல்லாம முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லி எங்கட பெரிய ஒரு அசரத் ஒண்ணு சொன்னாங்க. எங்க போறது நான்? காதினலுக்கு முன்னாடி போயிட்டு எவனுக்காச்சும் பேசலுமா? ஏன்னா அவங்க அந்த கட்ஸ் ஒரு குருக்கள் முன்னுக்கு போயிட்டு பேசலுமா, இல்லாட்டி ஒரு பெரிய ஆமதுக்கு முன்னாடி பேசலுமா? ஆனா எங்கட சமூகத்துல இருக்கிற ஆலிம், ஹசரத், முஃப்தி, கிஃப்தி எது வேண்டாலும் எல்லாம் வந்து போயிடும். காசி கோர்ட்ல போனா 10 பிரச்சனை இருக்கு, ஒருத்தனும் இல்ல அதை பத்தி பேசுறது. 19 பேர், 29, 21 பேர் இருக்கிறாங்க. 10% ஸ்ரீலங்கா பார்லிமெண்ட்ல எங்கட குரல் முஸ்லீம் குரல். கலிமா தான் உண்டு, ஆனா ஒற்றுமை இல்ல. எப்படி சமூகம் கிட்ட வரும்? கவலையா இருக்கு. தனியாளா உலகத்தை மாத்த இயலாது, ஆனா மாத்தக்கூடிய கொஞ்சமாவது இருந்தா இன்ஷா அல்லாஹ் அதுக்கு பங்களிப்பு கொடுப்பேன். அவ்வளவுதான் சொல்ல இருக்கு. துவா கேளுங்க, அல்லாஹ் தாலா சேஃப்டியா வைக்கணும். ஏனென்றால் எங்களுக்கும் ஆப்பு வைக்கிறதுக்கு ரொம்ப பேர் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. உண்மையை பேசினா கசப்பா தான் இருக்கும். கசப்பான மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போயிடுச்சு. இப்ப அது எனக்கு இனிப்பா தான் இருக்கும். யாராவது என்னை பத்தி கசப்பா பேசினாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். சோ அதனால இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்கள முன்னுக்கு போயிட்டு நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டாடுறதுக்கு யாராவது வந்து இது செஞ்சு கொடுக்குறாங்க, செஞ்சு ஏமாத்து, இவ்வளவு காலமா செஞ்சீங்களாப்பா, இப்ப செய்யுங்க, அப்புறமா பார்ப்போம். டைம் இல்லை, எல்லாத்துக்கும் டைம் வருது. இந்த தரவைனா ஏமாற வானம், ஏமாத்த வானம், ஏமாற வானம், அல்லாவுக்காக ஏமாற வானம், அவ்வளவுதான் சொல்லுவேன். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.